இந்த காட்சியை பாருங்க.
நாள்தோறும் காவல் நின்று நம்மை காக்கும் தந்தையுண்டு. இந்த வாழ்வு என்பது அந்த தெய்வம் தந்தது.
உண்மையிலேயே மிகவும் அற்புதமான காட்சிங்க.
ராஜாதிராஜன் என்று பல தேசம் நீயும் வென்று வரவேண்டும் கண்மணி, வெற்றிவேலின் பிள்ளை நீ.
என் மனதை மகிழ்ச்சிப்படுத்திய காட்சி. பெண் குழந்தை என்றாலே வந்து அது ஒரு அற்புதம் தானேங்க. அது அந்த தந்தைக்கு மிகவும் அற்புதம்.
உன்னை பெறும் அன்னை வழி வழி அல்ல ஓர் வரமே.
இது போன்ற காட்சிகள்லாம் வந்து மகிழ்ச்சியாக சிரிச்சுட்டு அவங்களையும் மகிழ்ச்சி படுத்தி போயிடணும்.
என் நெஞ்சிலே கூடு கட்டி நீ உறங்கிடும் நாள் வருமே.
உங்களுடைய வாழ்த்துக்களை இந்த பதிவுக்கு சொல்லலாமே.
பால் கசியும் இதழோடு உன்னை காணவே தெய்வம் கூட ஓசையின்றி வந்து போகுமே.
வாழ்த்துக்கள் நண்பா.
செங்கா.